ஆன்மாவிடம் பேசியதாக நீங்க செய்தி சொல்றதா இருந்தது. உண்மையில என்ன ஆன்மா பேசுச்சா? அப்படி ஆன்மா பேசியிருந்தா அது சொன்ன விஷயம் என்ன?
இல்லை, ஆன்மா வந்து தமிழக மக்களையும் அந்த ஏடிஎம்கே அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இன்று காப்பாற்றப் போவது ஓபிஎஸும் மற்றும் தீபாவும் காப்பாற்ற வேண்டும் என்று அவர்களுடைய முழுமையான எண்ணம். அதற்காக தான் இறந்தும் இருப்பதாக 75 நாள் நான் ஆஸ்பத்திரியில் இருந்தேன். அதற்காக செய்த பூஜைகள் என்னுடைய ஆன்மா வலுப்பட்டு இந்த தமிழகத்தில் யாருடன் பிடிக்கிறதோ அவருடன் நான் பேசுவேன் என்று இந்த இடத்திலே அறிவிக்கிறேன்.
ஆன்மா வேற என்ன சொல்லுச்சு? இது மட்டும் தான் சொல்லுச்சா? என்ன வேற அவங்களுடைய மரணத்தை பத்தி ஏதாவது சொன்னாங்களா? எப்படி இறந்தாங்க? உண்மையில மரணமா, இயற்கையானதா, என்ன இருந்தது, உடல்நிலையா?
அதை பற்றி திரு OPS அவரிடம் நான் கனவில் கூறி அதற்கு நீதிமன்றம் மூலம் நீதி தேடுவதற்கு நான் வழி சொல்லியிருக்கிறேன்.
இந்த ஆன்மா வந்து ஓபிஎஸ் இல்ல ஆத்மா வந்து OPS தான் வழிகாட்டணும்னு சொல்லுச்சா, இல்ல வந்து இல்ல யாராவது சொல்றதுக்கா நீங்க சொல்றீங்களா?
இப்போ நீங்கள் சாமிக்கெல்லாம் பேசுகிறீங்க, ஆன்மாவாக பேசுகிறீங்களா சார்?
இல்லை, அதாவது அங்கே தீபாவிடம் அதாவது சதி கும்பல் சென்று விட்டது அவர்களை அழிப்பதற்காக. அவர்கள் அங்கே தீபா என்ற ஒரு பெண் என் போல் இருப்பது போல் அவர்கள் எண்ணி இன்னொரு ஜெயலலிதா என்று எண்ணிவிட்டார்கள். அங்கங்கே வந்து எல்லா இடங்களிலும் தீபாவுடைய பேரவை படங்கள் வைத்து விட்டார்கள். இருப்பினும் இதற்குள் சதிவேலை சென்று அவர்களை மாதவன் தீபாவை இரண்டாக பிரித்து கொண்டிருக்கிறது. நான் இன்று காலை அறிவித்து வந்திருக்கிறேன். 5 நாளுக்குள் இன்று காலை தீபா முடிவெடுத்தது ஓபிஎஸ்ஸிடம் வர வேண்டும் என்று நான் அவருடைய மனதிலே உந்த வைத்து விட்டேன். இது சத்தியமான உண்மை. அதனால் கண்டிப்பாக இன்னும் 5 நாளுக்குள் அவர் வருவார். அல்லது அவருடைய எண்ணிய எண்ணங்களில் மாறுதல் செய்தால் இன்று வெளியேற்றப்படும் கருவேல மரம் போல் ஆகிவிடுவார்.
சார், ஜெயலலிதா இறந்தது எப்படி சார்?
அது இறந்ததை பற்றி நீங்கள் இப்போ கேள்வி வேண்டாம்.
சார், நீங்கள் தானே ஜெயலலிதா பேசுகிறேன்னு சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் தானே சொல்லணும்.
ஆமாம்,
மற்றது மட்டும் சொல்கிறீங்கல்ல.
இல்லை,
ஜெயலலிதா உயிரோடு இருந்தப்போ தீபாவை வந்துட்டு பார்க்க அனுமதிக்கல. இப்போ மட்டும் தீபாவுக்கு ஆதரவா குரல் கொடுக்கறது எதுக்கு?
அல்ல, அனுமதிக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் அந்த குற்றம். ஆனால் என்னுடைய நாலேஜுக்கு வராமல் திருப்ப அனுப்பப்பட்டது. இருப்பினும் அதற்குள் சில விஷயங்கள் அதாவது எனக்கு மாறாகவும் எனக்கு பிடிக்காமவும் நடந்ததால் நான் அதில் முழுமையாக விரும்பவில்லை. இன்று ஆட்சியை காப்பாற்றுவதற்கு என் ரூபத்தில் அவள் இருக்கிறாள். அதனால் அவரையும் ஓபிஎஸ்ஸையும் ஒன்றாக சேர்த்து வைப்பது என்னுடைய கடமை.
உங்கள் சொத்துக்கள்லாம் என்ன பண்ண போகிறீங்க? உங்கள் சொத்துக்கள்லாம் என்ன பண்ண போகிறீங்க? உங்கள்
சொத்துக்கள் எல்லாமும் சரியான முடிவை அரசாங்கம் எடுக்கும். அரசாங்கத்துக்கு கண்டிப்பாக நான் செயல்படுத்த நான் ஒவ்வொருடைய மனதிலும் இறைவன் என்ற ஒரு உண்மை, நான் இறந்த பிறகும் நான் பிழைக்க வேண்டும் என்று இந்த தமிழகத்தில் ஒவ்வொரு கோவிலிலும் வேண்டுதலில் ஏற்பட்ட இறைவனுடைய பரிபூரண ஒரு சக்தி என்னுடைய ஆன்மாவு கூட சேர்ந்து கண்டிப்பாக தமிழகத்தில் மறுபடியும் அதிமுக நிச்சயமாக மலரும் என்பதற்காக நான் ஆவியாக இருந்தும் நான் செயல்படுவேன். இது யார் உடம்புக்குள் வேண்டுமானாலும் கூர்ந்து பேசுவேன். இப்பொழுது இவரை எடுத்துக்கொண்டேன்.
சார், ஆத்மா வந்து எதிர்கட்சி
சார்,
சசிகலா பத்தி என்ன சார் சொன்னாங்க?
ஆத்மா வந்து ஜெயலலிதாவை ஆத்மா வந்து எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலினை பத்தி ஏதாவது சொல்லியிருக்கா?
சசிகலா பத்தி என்ன சொன்னாங்க?
எப்பொழுதுமே அவர் மற்றவரை முதுகில் குத்த மாட்டேன். அதனால் அவரும் வளரட்டும். அவரும் இந்த தமிழகத்திற்கு நிறைய நலன் பண்ண அவர் போல் ஒரு நல்ல மனிதன் வேண்டும் என்றுதான் என்னுடைய ஆன்மா சொல்கிறது. தவறை சுட்டி காட்டினால் துரோகிகள் திருந்திக் கொள்வார். துரோகிகளிலிருந்து மிக விரைவில் கைப்பற்றுவேன் ஆட்சியை.
உங்க தோழி
சசிகலா
சசிகலா பத்தி
சசிகலா பத்தி என்ன சொல்ல வரீங்க?
பற்றி ஜெயலலிதாவோட ஆன்மா என்ன சொல்லுது?
உங்க தோழி சசிகலா பத்தி என்ன பேச வரீங்க?
சசிகலா கொடுத்த தீர்ப்பு பற்றி ஜெயலலிதா ஆன்மா என்ன சொல்லுது?
நான் 14ஆம் தேதி ஜட்ஜ்மெண்ட், 13ஆம் தேதி 11:50க்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நான் நெட்டில் போட்டிருக்கிறேன். இத்தனை ஆண்டு காலம் அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனை, இந்த பிரச்சனையில் அவர் ஜெயிலில் இருப்பார் என்று 13ஆம் தேதி 11:50க்கு நான் ஜட்ஜ்மெண்ட்டை முன்னதாகவே அம்மா சொன்ன வார்த்தையை நான் சொல்லிவிட்டேன்.
இதை பேசுறதுனால வெளியில இருந்து உங்களுக்கு மிரட்டல் வருதா சசிகலா தரப்புலயே உள்ள?
எந்த மிரட்டல் வந்தாலும் இந்த உடலை தட்டினால் அவர்களுக்கு சரியான தண்டனை வரும்.
பொதுச் செயலாளராக சசிகலா நீடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? உங்க ஆத்மா என்ன சொல்லுது? உங்க மனசாட்சி
அதாவது ஆட்சியை ஓபிஎஸ்ஸிடமும் தீபாவுடையமும் நான் ஒப்படை போகிறேன்.
இருங்க.
இறந்தே தான் நான் என் வீட்டிலிருந்து வெளியே வந்தேன். என் உடல்நலம் சரியில்லாமல் மயக்க நிலையில் வந்ததனால் மணியை கவனிக்க முடியவில்லை.
மயக்கமா இருந்தாங்களா இறந்து வந்தாங்களா? ரெண்டு வித்தியாசம் இருக்கு நீங்க சொல்றது.
மயக்கமா இருந்தீங்களா, இறந்து வந்தீங்களா?
இறக்கும் தருவாயில் மயக்கத்திலிருந்து மயக்கத்துக்கு பிறகு இறந்து விட்டேன்.
உங்களை அடிச்சதா சொல்றாங்களா உள்ள, அது ஏதாச்சும்?
அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை.
எப்படி சார் எல்லாத்தையும் சொல்றீங்க, இதையும் சொல்லலாம்ல?
இது ஆன்மா சொல்லும் வார்த்தையை தான் பேசும் ஒரு கருவியாக இருக்கிறேன்.
உங்களோட சமாதியில சசிகலா என்ன சொல்லி சபதம் இட்டாங்க?
என்ன சபதம் செஞ்சாங்க?
3 கட்டமா சபதம் இட்டிருக்காங்க, என்ன சொன்னாங்க?
திரும்பவும் உண்மையும் அழித்து சதிகாரராக இருந்து தமிழகத்தை அபகரிக்கப் போகிறேன். திருவாரூர் மாவட்டத்தில் சித்த மருத்துவம் செய்து வருகிறேன். சித்தர் கோவில் ஒன்று அமைந்திருக்கிறது. இந்த கோவில் மூலம் ஏற்கனவே கலைஞருடைய மகன் அழகிரி அவர்கள் வந்திருக்கிறார்கள். நிறைய பலன்களை அடைந்திருக்கிறார்கள். நிறைய விஐபிகள் வந்திருக்கிறார்கள். இதிலே 2016இல் அம்மாவுடைய ஆட்சி, அம்மாவுடைய உடல்நலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று திரு நாகப்பட்டினம் ஜெயபால் அவர்கள் பூஜை செய்திருக்கிறார்கள் ஒரு மாதம். அதன்படி என்னிடம் கேட்டபோது 2016இல் 14ஆம் தேதி 130 இடங்கள், 16ஆம் தேதி எலெக்ஷன், 14ஆம் தேதி 130 இடங்கள் பெறும் என்று ஜெயா ப்ளஸுக்கு நான் அனுப்பிய என்னது இமெயில் காப்பி இருக்கிறது. மேலும் 2017இல் ஏடிஎம்கே பிஜேபி பிடியில் இருக்கும் என்று 2017இல் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு நான் அனுப்பிய மெயிலும் இருக்கிறது. அவர் முன்னாள் முதலமைச்சருடைய அவருடைய மறைவு, அவர் என்னிடம் என் மூலம் தமிழக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய உண்மைகளை என்னுள் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது உண்மையும் சத்தியமும். நான் காலை தீபாவுடைய கணவர் மாதவனை சந்தித்தேன். அவர்கள் இருவரும் தண்டவாளம் போல் இரண்டு கோட்பாடுகளை வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நேற்று இரவு முழுவதும் ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையில் விடிய காலம் 4 மணிக்கு பேசியிருந்ததாக முன்னாள் முதலமைச்சர் திரு ஜெயலலிதா அவர்கள் என்னுடைய உடலுக்குள் இருந்து பேசிக்கொண்டிருக்கிறார். இது உண்மையும் சத்தியமும். அதனால் சதிகார கும்பல் அவர்களையும் தீபாவையும் உள்ளே அனுப்பி அவர்களை இரண்டாக பிரிப்பதற்கு மற்றும் இந்த OPS எனக்கு, அதாவது என் அன்புக்கு இணைந்தவர், இந்த அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் ஆலமரம் போல் இந்த ஆலமரத்தில் இந்த தீபா அவர்கள் இரண்டும் சேர்ந்து ஆலமரத்தில் ஒரு செடி இருந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல் இரண்டும் சேர்ந்தால் இந்த அண்ணா திமுகவை எதிர்காலத்தில் இந்த என்னுடைய அறிவிப்பு, இந்த ஜெயலலிதா என்றும் ஆன்மாவுடைய அறிவிப்பு எதிர்காலத்தில் கட்சி சின்னத்தையும் தீபாவையும் மீட்டு கண்டிப்பாக இருவருக்குள் எந்த சந்தர்ப்பத்தில் எந்த பதவியை தர வைக்க வேண்டும் என்று இந்த தமிழக மக்களுடனும் தீபா மற்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் இருந்தும் நான் செயல்படுவேன். இது சத்தியம். மற்றும் உங்களுடைய கேள்விகள்.
வேற என்னெல்லாம் சார் சொல்றாங்க?
நீங்க என்ன பேசிருக்கீங்க சார் உள்ள? பார்த்து என்ன பேச்சு பேசுறீங்க?
நான் என்னுடைய இறப்பை பற்றி நான் இப்போ சொல்ல விரும்பவில்லை. இதற்கு நீதிமன்றம் பதில் சொல்லும். அதற்கு OPS மூலம் தொடர்பு கொண்டு அவரை தூண்டியிருக்கிறேன். இந்த OPS அவர்கள் எனக்காக ஒரு கோவில் அமைக்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். நான் இன்று சந்திக்க போனேன், சந்திக்க முடியவில்லை. இருப்பினும் என்னுடைய உணர்ச்சிகளை நான் உடலிருந்தால் அவர் எப்படி மதிப்பார், அதை அவர் அறிந்து கொள்ளவில்லை. இருந்தாலும் என்னுடைய ஆன்மா இப்பொழுது சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன்.
சரி போ சார், அவ்வளோதான், முடியுது.
நான் சந்திக்க மறுபடியும் எனக்கு இரவு நேரங்களில் டைம் கொடுத்துருக்காங்க.